Mudakathan keerai, dosa மாவு, நல்லெண்ணெய், மல்லித்தழை, உப்பு, பூண்டு மிளகா பொடி.
இப்போ இந்த முடக்கத்தான் கீரைன்றதுக்கு ஒரு மருத்துவத்தன்மை உண்டு. என்னென்னா முடக்கு வாதம், கேஸ்ட்ரிக், போன் ஜாயிண்ட் பெயின் இதெல்லாம் வந்து இந்த தோசை சாப்பிடுவது மூலமாக நீங்கிடும்ன்றது அந்த காலத்திலேருந்தே சித்த வைத்தியத்தில் சொல்லப்பட்டு வருது. அதனால தான் இப்போ அந்த தோசை எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் ஆகிட்டு வந்துட்டு இருக்குது. நாங்கள் இதை ஸ்பெஷலாக பண்ணிகிட்ருக்கோம். இது நம்ம எடுத்திருக்க தோசை மாவு. இப்போ நான் அதில் முடக்கத்தான் கீரையை போட்டு மிக்சியில் அரைச்ச உடனே இது இந்த கலரில் வந்திருக்கு. இப்போ நம்ம இதை தோசை ஊற்ற ஆரம்பிக்கலாம். இப்போ எப்படி மாவு அரைச்சி வச்சுருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நான் தோசை ஊற்ற ஆரம்பிக்கிறேன். முதல்ல அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாயை போட்டிருக்கோம். இதில் எண்ணெயை தேய்ச்சிக்கிறேன். இப்போ தோசை மாவு ஊற்றி லைட்டாக ஒரு தோசை எப்படி ஊற்றுவீங்களோ அது மாதிரி அந்த பதத்துக்கு ஊற்றினா போதும். ரொம்ப மெலிசாக வேணாம், ஊற்றப்ப மாதிரி கூட ஊற்றலாம், நல்லாயிருக்கும். இப்போ இதில் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய்ன்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அதனால தான் அந்த காலத்துலேயே நல்ல எண்ணெய் என்ற பெயர் வைத்திருக்கிறார்கள். இப்போ தோசை வேகும் வரை ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுமையாக இருக்கலாம். இந்த தோசைக்கு தொட்டுன்னு சாப்பிட்லான்னு பார்த்தா பூண்டு மிளகா பொடி, பச்சை பூண்டை அப்படியே நசுக்கிட்டு மிளகாத்தூள் கலந்து நல்லெண்ணெய் விட்டு கலந்துக்கிட்டிங்கன்னா இந்த தோசைக்கு அது மிகச்சிறந்த ஒரு சைடு டிஷ்ஷாக அமையும். இதில் கொஞ்சமாக மல்லித்தழையை இப்போ போட்டுக்கிறோம் வாசனைக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கீரை அரைச்சோம் இல்லையா, முடக்கத்தான் கீரை, அதனுடைய க்ரீனிஷ் பாருங்கள் தோசையில் வந்திருக்கு. இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த தோசையை காலையில் சிற்றுண்டியாக சாப்பிட்லாம். வயதானவர்கள் கால் முடியல, முட்டி வலிக்குது, படி ஏற முடி முடியல, உக்காந்துட்டு டக்குன்னு எழுந்துக்க முடியல அப்படின்னு சொல்கிற வயதான முதியவர்கள் தாராளமாக இந்த தோசையை பூண்டு மிளகா பொடியுடன் சேர்த்து சாப்பிட்டால் அவங்களுக்கு ஆரோக்கியம் தெரியும். இப்போ தோசை நல்லா பதமாக வந்துடுச்சு. இப்போ நீங்கள் தாராளமாக எடுத்து சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இதுதான் mudakathan dosai. இப்போ இந்த mudakathan dosai ரெடியாக இருக்குது பரிமாறுறதுக்கு. இது இப்போ தயாராகிடுச்சு. இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பூண்டு மிளகாய் பொடி இதை வச்சுருக்கேன். இதை எடுத்து இந்த பூண்டோடு வைக்கணும். சாப்பிடும்போது பூண்டோடு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் எந்த ப்ராப்ளமும் வராது. இந்த மாதிரி நீங்கள் பரிமாறலாம்.